அனைவருக்கும் வணக்கம். உங்கள் ஹோமியோ மருத்துவர் பூவேந்தன். இன்னைக்கு நம்ம ரொம்ப இன்ட்ரெஸ்டிங்கான டாபிக் பார்க்க போறோம், hairfall. எல்லாரும் யாராக இருந்தாலும் சரி, அது வந்து முடி தானே உழட்டும் பரவாயில்ல பார்த்துக்கலாம் அப்படின்னு இருக்கிறது இல்லை. ஏதோ ஒரு வகையில என்ன வயசுல இருந்தாலும் சரி அவங்க முடியை ரீட்டைன் பண்ணணும் தான் நினைப்பாங்க. ஸோ இந்த வீடியோல hairfallக்கான காரணம் என்ன, அதுக்கான சிகிச்சை முறைகள் என்னெல்லாம் இருக்குங்கிறத பார்ப்போம். hairfall வந்து ஒவ்வொருத்தருக்கும் ஒவ்வொரு விதமா இருக்கும். ஒரு சிலருக்கு ரேப்பிடா இருக்கும், ஒரே மாசம் 2 மாசம் கொட்டி முடிச்சிடும். ஒரு சிலருக்கு ரொம்ப கிராஜுவலா ஓவர் இயர் 2 இயர்ஸ் 3 இயர்ஸா கிராஜுவலா கொட்டும். ஒரு சிலர் கொட்டுறது தெரியும், ஏன்னா பெட்லயே இருக்கும், கோம் பண்ணும்போது வரும், குளிக்கும் போது ஷவர்ல குளிக்கும் போது போகும். ஆனா ஒரு சிலருக்கு எப்போ கொட்டுது எப்படி கொட்டுதுன்னே தெரியாது, கொட்டும். ஸோ ஹெரிடிட்ரி hairfall, அதாவது தாத்தா அப்பா இப்போ எனக்கும் அப்படிதான் இருக்குன்னா அந்த ஹெரிடிட்ரி hairfallஐ வந்து எதுவுமே பண்ண முடியாது. We can postpone. Suppose இப்போ வந்து முன்னோர்கள்லாம் பார்த்தீங்கன்னா 60 வயசு 70 வயசுல வந்து வழுக்கல் வந்திருக்கும். ஆனால் இப்போ பார்த்தீங்கன்னா அது வந்து அப்பாவுக்கு 40 வயசுல வந்திருக்கும், இப்போ பையனுக்கு 20 வயசுலேயே வந்துருக்கு. இதை நம்ம திருமணம் வரைக்குமோ இல்லை ஒரு 35 வயசு 40 வயசு வரைக்கும் நம்மளால தள்ளி போட முடியுமே தவிர பட் அந்த ஃபேட்டை மாற்ற முடியாது. இதுதான் கசப்பான உண்மை. எங்க போனாலும் சரி, இதுதான் உண்மை. சரி, இந்த hairfall ஏன் நடக்குது? ஹெரிடிட்ரி ஃபர்ஸ்ட் ரீசன் சொல்லிட்டேன். ரெண்டாவது stress, tension, lack of sleep, sleep cycle மாறுறது, ஏதாவது ஒரு நோய், இப்போ வந்து பிசிஓடி இருந்துச்சு, தைராய்டு இருந்துச்சு, iron deficiency anaemia, nutritional imbalance ஏதாவது இருந்துச்சுனாலும் hairfall ஆகும். நீங்க எதுக்காவது நாட்பட்ட நோய்க்கு ஏதாவது medicine சாப்பிட்றீங்கனாலும், அனபாலிக் ஸ்டீராய்டு ஏதாவது சாப்பிட்றீங்கனாலும் உங்களுக்கு hairfall ஆகிறதுக்கு வாய்ப்பு இருக்கு. அதனாலதான் வந்து ஜிம் மாஸ்டர்ஸ், ஜிம்ல வந்து ட்ரைனிங் போய் பாடி பில்டர்ஸ் எல்லாருக்குமே வந்து hairfall ஆகிறதுக்கு காரணம் வந்து இந்த அனபாலிக் ஸ்டீராய்ட்ஸ் தான். ஸோ இப்போ ஹேரோடைய அனாட்டமி என்ன அப்படிங்கிறத பார்ப்போம். hair வந்து ஸ்கேல்ப் எப்படி இருக்கு, நம்ம ஸ்கேல்ப்ல கீழே வந்து hair ஃபாலிகல்ஸ் இருக்கும். அந்த hair ஃபாலிகல்ஸ்ல இருந்து உங்களுக்கு வந்து முடி வரும். அந்த முடியில வந்து ஒரு முடி, ஒரு மயிர் வேர்ல இருந்து 4-5 முடி வரும். இப்ப அந்த 4-5 முடிங்கிறது கிராஜுவலா 3 ஆகும், 2 ஆகும், 1 ஆகும், அதுக்கப்புறமா இறந்துரும். இதுதான் வந்து இது ஏன் இறக்குது அப்படின்னு பார்த்தீங்கன்னா, டைஹைட்ரோ டெஸ்டோஸ்டிரான் அப்படிங்கிற ஒரு ஹார்மோன் வந்து அந்த ஒரு செக்ரீஷன் வந்து அந்த hair ஃபாலிகுலை சோக் பண்ணிடும். இதுக்கு வந்து ஹெரிடிட்டரி ரீசன் ஒரு ரீசனு, ரெண்டாவது ரீசன், ப்ராஸ்டேட்ல ஏதாவது ப்ராப்ளம் இருக்கு அப்படின்னாலோ, இல்லை பிசிஓஎஸ் ப்ராப்ளம் இருந்துச்சு பெண்களுக்கு அப்படின்னாலோ, ஆண்ட்ரஜன் ஹார்மோன்ஸ் அதிகமாகி இந்த ஆண்ட்ரஜனும் டெஸ்டோஸ்டிரானும் கலந்து இந்த டைஹைட்ரோ டெஸ்டோஸ்டிரான் அப்படிங்கிற ஒரு ஹார்மோன் வந்து செக்ரேட் பண்ணுது. இந்த 10% ஆஃப் the testosterone வந்து டைஹைட்ரோ டெஸ்டோஸ்டிரான் மாறுறது இயல்பான விஷயம். எப்போ அந்த 10%ங்கிறது 20%, 25% ஆகவோ இல்லை 50% மாறுதோ, அப்ப எல்லா hair ஃபாலிக்கலும் சோக் ஆகி ப்ராப்பர் பிளட் சப்ளை இல்லாம ஒவ்வொரு மயிர் இலைகளா வந்து விழுந்துருது. இதான் வந்து hair ஃபாலுக்கு ரீசன். ஸோ இதுல வந்து hair ஃபாலுக்கு கல்பிரிட் அப்படின்னு பார்த்தீங்கன்னா இந்த டைஹைட்ரோ டெஸ்டோஸ்டிரான் தான். இந்த ஃபார்மேஷனை நிப்பாட்டுறதுக்கு வழிகள் நிறைய இருக்கு. நம்ம ஹெல்த்தி ஃபுட் சாப்பிட்றது, நம்மளுடைய ஸ்ட்ரெஸ்ஸை வந்து மெயின்டைன் பண்றது, லைஃப் ஸ்டைல் சேஞ்ச் பண்றது, நைட்டு ப்ராப்பராக தூங்குறது, இதெல்லாம் வந்து இந்த டைஹைட்ரோ டெஸ்டோஸ்டிரானை நார்மலாக வைக்கிறதுக்கு பயன்பட இருக்கும். இன்னொரு விஷயம் எல்லாரும் யோசிச்சிருக்கணும். பொதுவாக பார்த்தீங்கன்னா இந்த முடி மட்டும் தான் கொட்டும். ஆனால் சைடில் உள்ள முடியோ பின்னாடி உள்ள முடியோ கொட்டவே கொட்டாது. அது நீங்கள் 90 வயசு தாத்தாவாக இருந்தாலும் சரி, 100 வயசு தாத்தாவாக இருந்தாலும் நீங்கள் பார்த்துருப்பீங்க. அதுக்கு காரணம் என்ன அப்படின்னா, நம்ம தலையில ரெண்டு விதமான ஹேர்ஸ் இருக்கு. ஒன்று வந்து கிரேனியல் hair, அதாவது டாப்ல இருக்கிற hair. ரெண்டாவது வகையான முடி வந்து சைட்லயும் பேக்லயும் இருக்கிற அந்த hair. அந்த ஹேருக்கு பேர் கிளாண்டுலர் hair. வந்து இது கிரேனியல் hair, இது கிளாண்டுலர் hair. இந்த கிளாண்டுலர் ஹேர்ல வந்து இந்த டிஹெச்டி அஃபெக்ட் பண்ணாது ஃபாலிக்கல. ஏன் அப்படின்னு கேட்டீங்கன்னா, நம்ம டிசைன் அப்படி, நம்ம தான் அப்படிதான் படைக்கப்பட்டிருக்கோம். இயற்கை அன்னை நம்ம அப்படிதான் படைச்சிருக்கு. அதனாலதான் இந்த கிரேனியல் hair மட்டும் விழும், பின்னாடி இருக்கிற hair விழாது. இந்த கிரேனியல் ஹேர்ல இருக்கிற அந்த ஃபாலிக்கலை மட்டும்தான் இந்த டைஹைட்ரோடெஸ்டோஸ்டிரான் பாதிக்கும். அதனாலதான் வந்து இங்க இருக்கிற hair விழுது, இந்த இருக்கிற hair விழாது. இப்போ நம்ம hair வந்து மூணு சைக்கிள், அதாவது hair சைக்கிள் பார்த்தீங்கன்னா ஆனஜன், கேட்டஜன், டீலஜன் அப்படின்னு மூணு சைக்கிள் இருக்கு. ஆனஜன்றது growth face, கேட்டஜன் அப்படிங்கிறது வந்து டிரான்சிஷன் ஃபேஸ். இப்போ அந்த டிரான்சிஷன் ஃபேஸ் என்ன பண்ணணும்னா, அந்த முடியோடைய வேர் வந்து பிளட் சப்ளை இருந்து டிட்டாச் ஆகி விழ ஆரம்பிக்கும். ஃபைனலாக தான் டீலோஜன் ஃபேஸ், அது வந்து ரெஸ்டிங் ஃபேஸ்ன்னு சொல்லுவாங்க. இது வந்து hair சைக்கிள் எல்லாருக்குமே நடக்கும். இந்த hair சைக்கிள் எப்போ டிஸ்டர்பன்ஸ் நடக்குதோ, இந்த மெட்டபாலிக் டிசார்டர்னாலேயோ இல்லை தைராய்டுனாலேயோ இல்லை ஸ்ட்ரெஸ்ஸுனாலேயோ கிளைமேட்டிக் சேஞ்சஸ்னாலேயோ எப்போ இந்த சேஞ்சஸ் நடக்குதோ அந்த அந்த மயிர்காலுக்கு மறுபடியும் உயிர் வராம அப்படியே இறந்துருது. அந்த இடத்துல வந்து பால்டு ஸ்பேஸ் ஆயிருது. So stages of hair fall பார்த்தீங்கன்னா 5 ஸ்டேஜா பிரிக்கிறோம். முதல்ல வந்து ஆணுக்கு வந்து ஸ்டேஜ் பார்த்தீங்கன்னா ஸ்டேஜ் 1, 2, 3, 4, 5 அப்படின்னு பிரிப்போம். இப்போ அந்த ஸ்டேஜ் 1ல பார்த்தீங்கன்னா ஹேர் லைன் வந்து ரிசீட் ஆகும். இந்த ஹேர் லைன் தான் வந்து ஒருத்தருடைய ஏஜை வந்து கால்குலேட் பண்றது ஒரு லைன் டிமார்கேஷன் சொல்லுவாங்க. அதாவது இந்த ஹேர் லைன் வச்சுதான் ஒருத்தருடைய ஏஜை வந்து நம்ம கண்டுபிடிக்கிறோம். இப்ப யாருக்கு இப்ப 20 வயசு பையனுக்கு hair ரிசீட் ஆயிடுச்சா ஒரு 30 இயர்ஸ் மாதிரி தெரிவார், நீங்களே பார்த்துருப்பீங்க. இப்போ அந்த ஹேர் லைன் மெயின்டைன் பண்றதுக்கு அந்த ஹேர் லைன் ரிசீட் ஆகுது அப்படின்னா நம்ம உஷாராகணும். அது வந்து ஸ்டேஜ் 1 ஆஃப் hairfall. இதோட சேர்ந்து எப்போ கிரவுனா இந்த இடத்துல சுழி இருக்கு இல்லையா, அந்த சுழி இடத்துல hair thinning start ஆகும். இந்த இடத்துல வந்து தலை தெரிய ஆரம்பிக்கும். இது வந்து ஸ்டேஜ் 2. ஸோ இந்த ஸ்டேஜ் 1லயே வந்து ட்ரீட்மெண்ட் பார்த்தீங்கன்னா ஹோமியோ medicine மட்டுமே சாப்பிட்டீங்கன்னா உங்களுக்கு hairfall வந்து ரிசீட் ஆகிறத வந்து தடுக்கலாம். எப்போ இந்த ஸ்டேஜ் 2க்கு போகுதோ, அதாவது hair லைனும் ரிசீட் ஆகுது, கிரவுண்ட்லையும் தெரியுதோ, அந்த நேரத்துல நீங்க homeopathy medicine plus PRP, பிஆர்பினா என்னங்கிறத நான் டீட்டெயிலாக சொல்றேன். இந்த ட்ரீட்மெண்ட் பார்க்கும்போது உங்களுக்கு hair ஃபாலை வந்து அரெஸ்ட் பண்ண முடியும். ஸ்டேஜ் 3 பார்த்தீங்கன்னா இந்த ஸ்டேஜ் 1 ஸ்டேஜ் 2ல யாருமே வந்து கண்டுக்கவே மாட்டாங்க இந்த hair ஃபாலை. எப்போ இந்த ஹேர் லைன் ரிசீட் ஆகி ஸ்டேஜ் 3க்கு போதோ ஸ்டேஜ் 4க்கு போதோ அப்பதான் வந்து எல்லாருமே கன்சல்டேஷனுக்கு வருவாங்க, ஐயோ முடி கொட்டுதே அப்படின்னு சொல்லிட்டு. ஸ்டேஜ் 5ங்கிறது இது மொத்தமா ஒழுக்கையாயிடும், சைட்ல மட்டும் தான் முடி இருக்கும். அதான் ஸ்டேஜ் 5. அதுல வந்து ஒண்ணுமே பண்ண முடியாது, காஸ்மெட்டிக் hair தான். நீங்க வந்து ஒரு முடியை வாங்கி மேலே பேட்ச் ஓட்டிக்க வேண்டியதான். அதுல வந்து நிறைய டெக்னாலஜிஸ் வந்துருச்சு. இப்போ விக்குன்ற வார்த்தையை மாறி அது காஸ்மெட்டிக் ஹேர்ன்ற அளவுக்கு, ஸ்கின் அப்படிங்கிற அளவுக்கு நல்ல டெக்னாலஜி டெவலப் ஆயிடுச்சு. இப்போ ஸ்டேஜ் 3, 4ல என்ன பண்ணலாம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, ஆல்ரெடி நான் சொன்னேன், இந்த சைடு ஹேரும் பேக் ஹேரும் வந்து உங்களுக்கு டிஹெச்டி அஃபெக்ட் ஆகாது. அதனால வந்து அந்த மயிரோட வேர் எடுத்து hair ஃபாலிக்கல் எடுத்து ஃப்ரண்ட்ல இம்ப்ளான்ட் பண்ணலாம். இது ஸ்டேஜ் 3 ஸ்டேஜ் 4. அதாவது ரொம்ப வயசா தெரியறேன், எனக்கு வந்து மறுபடியும் என்னோட ஏஜ் திருப்பியும் பழைய ஏஜுக்கே வரணும் அப்படின்னா அந்த ட்ரீட்மெண்ட் பண்ணலாம். இல்லை எனக்கு இதெல்லாம் வேண்டாம், இருக்கிற ஹேரை மட்டும் மெயின்டைன் பண்ணா போதும் அப்படின்னா homeopathy treatment plus hair care products, அதாவது ஷாம்பு, சீரம் இதெல்லாம் கொடுப்போம். அதில் ஹோமியோ ப்ராடக்ட்ஸும் இருக்கு, காமனாக நம்ம யூஸ் பண்ணுற மெடிக்கலி FDA approve பண்ண ப்ராடக்ட்ஸும் யூஸ் பண்ண கொடுக்குறோம். ஸோ பிஆர்பின்னு என்னன்னு பார்த்தீங்கன்னா பிளேட்லெட் ரிச் பிளாஸ்மா. இதை வந்து உங்கள் பிளட்டை எடுத்து சென்ட்ரிஃபியூஜ் பண்ணி உங்கள் ஸ்கேல்பில் இன்ஜெக்ட் பண்ணும்போது பிளட் சர்க்குலேஷன்ஸ் அதிகமாகும். இந்த சென்ட்ரிஃபியூஜ் பண்ணும்போது 3 லேயராக பிரியும். Platelet rich plasma, platelet poor plasma, அடியில் வந்து ரெட் பிளட் கார்பசல்ஸ் எல்லாம் செட்டில் ஆகிடும். இதில் வந்து பிளேட்லெட் ரிச் பிளாஸ்மா மட்டும் எடுத்து உங்கள் ஸ்கேல்பில் இன்ஜெக்ட் பண்ணும்போது பிளட் சர்க்குலேஷன் இன்க்ரீஸ் ஆகி உங்களுடைய ஃபாலிக்கிள், அதாவது அபவுட் டு டை ஃபாலிக்கிள்ஸும் இன்ஆக்டிவாக இருக்கிற ஃபாலிக்கிள்ஸும் வந்து க்ரோத் ஆகிறதுக்கான வாய்ப்புகள் இருக்கு. பட் ஆனால் எங்க கம்ப்ளீட்டா பால்டோ டெட் ஃபாலிக்கிள்ஸ்ல இருந்து hair வராது. இப்போ இதோட சேர்த்து Hair revival serum use பண்ணியும் பிஆர்பி பண்றோம், ஜிஎஃப்சி பண்றோம், ஸ்டெம் செல் தெரப்பியும் பண்றோம். இந்த பிஆர்பிங்கிறது புதுசு கிடையாது, ஹேருக்கு மட்டும் யூஸ் பண்ணல, வூண்ட் ஹீலிங்க்குமே நிறைய மருத்துவர்கள் யூஸ் பண்றாங்க. homeopathy யில காரணம் காரியம் அறிஞ்சு அதுக்கான மருந்து தரோம். இப்போ எங்க ஹோமியோ லிட்ரேச்சர்லயே பார்த்தீங்கன்னா நீங்க இந்த இமேஜ்ல பார்க்கலாம். hairfall with dandruff ஒரு சில மருந்துகள் இருக்கு. hairfall after bathing, குளிச்சதுக்கு அப்புறமா hair ஃபால்னா அதை பார்த்து மருந்து கொடுத்துருவோம். hairfall when combing அப்படின்னா அந்த மருந்து கொடுத்துருவோம். hairfall after delivery, டெலிவரிக்கு அப்புறம் தான் எனக்கு முடி கொட்டுதுன்னா அந்த மருந்து. ஸோ காரணம் பார்த்து மருந்து கொடுப்போம். அது மாதிரி hair ஃபால் வந்து எங்கேருந்து விழுது, சப்போஸ் ஐப்ரோஸ்ல இருந்து hair ஃபால் வருதுன்னா அதுக்கு தனியாக மருந்துகள் இருக்கு. hair ஃபால் ஃபோர் ஹெட்ல இருந்து மட்டும் வருதுன்னா அதுக்கு மருந்து இருக்கு. டெம்பிள்ஸ்ல இருந்து வருதுன்னா அதுக்கான மருந்து இருக்கு. hair ஃபால் வந்து எங்க வீட்டுல வந்து என்னோட க்ளோஸ் ஃப்ரெண்டு இறந்துட்டாங்க, க்ளோஸ் ரிலேஷன் இறந்துட்டாங்க, அந்த துக்கத்துல தான் எனக்கு hair ஃபால் ஸ்டார்ட் ஆச்சு அப்படின்னா hair ஃபால் ஆஃப்டர் கிரீஃப் அப்படின்னு ரூப்ரிக் இருக்கு, ஹோமியோ லிட்ரேச்சர்ல அப்படி இருக்கு, அதுக்கு மருந்து இருக்கு. hair fall ovarian imbalance, அதாவது ஃபீமேலுக்கு பெண்களுக்கு பார்த்தீங்கன்னா இந்த பிசிஓடி இருக்கிறதுனால முடி கொட்டும், அதுக்கு தனியாக மருந்து இருக்கு. ஸோ பிரெக்னன்சி அப்பதான் எனக்கு முடி கொட்டவே ஸ்டார்ட் ஆச்சு அப்படின்னா தனியாக மருந்து இருக்கு. ஸோ hair ஃபாலுக்கு நீங்க எந்த ஸ்டேஜ்ல வந்தாலுமே homeopathy யில சிறப்பான சிகிச்சை இருக்கு. இதோட சேர்த்து அட்ஜுவண்டா லேசர் தெரப்பியும் பிஆர்பி சிகிச்சையும் ப்ராடக்ட்ஸும் hair கேர் ப்ராடக்ட்ஸும் hair எப்படி கேர் பண்ணணுன்ற அட்வைஸும் நாங்கள் தரோம். ஸோ ஹேரை பற்றி முழுமையா இந்த வீடியோவில் வந்து எக்ஸ்பிளனேஷன் கொடுத்துருக்கேன் நான் நம்புறேன். சப்போஸ் ஏதாவது டவுட் இருக்கு அப்படின்னா நீங்க கமெண்ட்ல கொஸ்டின்ஸ் கேளுங்க, நான் பதில் சொல்றேன். Thank you.